காடுவட்டி அப்படிங்கிற ஒரு படத்தை என்னால ஒரு படத்தை உருவாக்க முடிஞ்சது இயக்க முடிஞ்சுதுன்னா அதுக்கு முதலில் இருந்து இறுதி காரணம் வந்து சுபாஷ் சந்திரபோஸ் அவங்க தான் எனக்கு இந்த மகுவான தருணத்தை மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கும் என் அம்மாவின் ஆத்மாவுக்கு இந்த நேரத்தில் எப்படி சொல்கிறேன் ஒரு புக்கிராமத்திலேருந்து சினிமா மேல ஆசைப்பட்டு சென்னைக்கு ஓடி வந்து சினிமா ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு தெரியாது சினிமா கார்ட்டை எப்படி பேசணும் எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரியாது ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பரை வந்து எப்படி மடிக்கணும் டிஸ்கிரிப்ஷன் எங்க எழுதணும் டைலாக் எங்க எழுதணுன்றது கூட எனக்கு தெரியாது இது எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் கே வி நந்து அவர்களுக்கு இந்த நாட்டில் எனக்கு சினிமா கற்றுக் கொடுத்தது மட்டும் இல்லாம எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கான சாப்பாடு உடை தங்குறதுக்கான இடம் நான் டிஸ்கஷன் போகும்போது சும்மா சி ஒரு தொடர்ந்து ஒரு மாசம் போறோம்னா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு லீவு தேவைப்படும் லீவு கேட்கறது பயந்துட்டு சார் சார் எனக்கு சொல்லிட்டு சொல்லிடுவேன் உடனே இன்னொரு சுரேஷ்னு நண்பன் இருப்பான் அவன்ட்டு அப்பவே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காசு கொடுத்து அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போன்னு சொல்லுவார் அப்படிப்பட்ட ஒரு குரு நான் வந்து உடம்பு சரினு போய் சொன்னா கூட ஒருவேளை அவனுக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு அவனை உடனடியே ஹாஸ்பிட்டல் கூட்டு போன்னு சொல்லுவாரு அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு தந்தையாக இருந்தார் அதுதான் அதுதான் என்னுடைய வளர்ச்சிக்கான ஒரு காரணம் அதற்கு பிறகு காடுி அப்படிங்கிற ஒரு படத்தை என்னால ஒரு படத்தை உருவாக்க முடிஞ்சது இயக்க முடிஞ்சதுன்னா அதுக்கு இருந்து இறுதி காரணம் வந்து சுபாஷ் சந்திர போஸ் எனக்கு எல்லாமே அவர் தான் ஒரு ஒரு மனிதனுடைய உறவுகள் என்னலாம் இருக்குமோ அது எல்லாமே சுபாஷ் சந்திரன் தான் அவர் இல்லைன்னா இப்படி ஒரு படத்தை உருவாக்க முடியாது ஒண்ணு அதற்கு பிறகு ஒரு படத்தை ஆரம்பிச்சிட்டோம் பாதி படத்தை முடிச்சிட்டோம் அதுக்கு அடுத்து தொடர முடியல பொருளாதார சூழல் போராட்டம் மன உளைச்சல் இருக்கும்போது நம்ம மகேந்திரன் அண்ணன் சொன்ன மாதிரி முருகண்ணன் மூலமா வந்து நாங்கள் ஒசூர் போய் சந்தித்தோம் அப்போ அங்கே ஒரு அண்ணன்கள் எல்லாமே அண்ணன்கள் தான் சொந்தக்காரங்க தான் அவங்க வந்து நம்ம படத்தோடைய சேர்ந்தாங்க குழுவா சேர்ந்தாங்க குழுவா சேர்ந்து படத்தை முடிச்சிட்டோம் முடிச்சதுக்கு அப்புறம் சொல்கிற மாதிரி சென்சாரில் பிரச்சனை கோர்ட்டு பிரச்சனை இப்போ வரைக்குமே அண்ணன் மகேந்திரன் மகேந்திரன் அண்ணன் இருக்காரு ஆ இவர் இவர் தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு நூறு யானைகளோட பலம் மாதிரி என் கூட இருந்து இன்னி வரைக்கும் எனக்கு ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துருக்காரு இருக்காரு ஆஹ் ஆனா சென்சார்ல அந்த மாதிரி முப்பத்தருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா சரிப்பா பேசுவோம்பா ஏதாவது சரி பண்ணுவோம்பா அப்படின்னா ஆனா கேஸ் போட்டாங்கண்ணா அப்படின்னா உடுப்பா பாத்திலாம் உடுப்பா அப்படின்னு எதை சொன்னாலுமே எனக்கு நான் எந்த அதிர்ச்சியான செய்தி சொல்லலாம் அதை பார்த்துலாம் உடுப்பா அப்படின்னு சொல்வாரு அந்த தன்னம்பிக்கை தான் என்னை வந்து ரொம்ப உற்சாகமா பயணிக்க வச்சுது இப்ப ஒரு படத்தை முடிச்சாச்சு படத்தை முடிச்சுட்டு நாங்க சென்சாருக்கு போனோம் சென்சாருக்கு போன அவங்க படத்தை பார்த்தாங்க படத்தை பார்த்துட்டு ஆர்சி ஃபார்வர்ட் பண்றோம் அப்படின்னாங்க இல்ல இந்த படத்தை பார்த்துட்டு எங்களால முடிவு பண்ண முடியாது ஆட்சிக்கு அனுப்புறோம் அவங்களும் படம் பார்த்தாங்க அவங்க படம் பார்த்துட்டு ஒரு மணி நேரம் அவங்க மட்டும் டிஸ்கஷன் அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க எப்படி நாங்க சொல்ற கட்டை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்ல கோர்ட்டுக்கு போறீங்களா கதையே பாதிக்காம இருந்ததுன்னா நான் ஏத்துக்கிறேங்க அப்படின்னா சரி சரின்னு சொல்லிட்டு கட்டு கொடுத்தாங்க முப்பத்தொரு கட்டு அந்த முப்பத்தொரு கட்டுல அண்ணன் சொன்ன மாதிரி முதல் கட்டு காடு வெட்டி என்கிற ஒரு தலைப்பு நீங்க வைக்க கூடாது இல்லங்க அது வந்து ஒரு மாதிரியான ஒரு குறியீடு சொல்ற படம் என்னங்க குறியீடு உங்களுக்கே தெரிஞ்சுதானே நீங்க நான் தெரிஞ்சு நீங்க சொல்லுங்க காரணத்தை சொல்லுங்க அப்படின்னா இல்லங்க அது மாதிரி ஒரு சமூகத்துடைய ஒரு பிரதிபலனா இருக்கு அப்படின்னு சரி ஓகேங்க உன் காடு வெட்டிங்கிற ஒரு சொல்லு வந்து அது ஒரு வார்த்தை மட்டும் இல்ல அது லட்சக்கணக்கான யானைகளுடைய பலம் அடங்கிய ஒரு ஒரு ஆற்றல் அது அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு நீங்க இந்த டைட்டில் அனுமதிங்க அனுமதிக்காம போங்க அதுக்கப்புறமாத்தான் ஆனா அந்த டைட்டிலோட வரலாறு முதல்ல தெரிஞ்சுங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் கொடுத்தேன் என்னன்னா மன்னர்கள் வாழ்ந்த காலத்துல போர் நடந்தது அப்ப போர் வீரர்கள்லாம் வந்து அவங்க வந்து அடுத்தடுத்த போருக்காக பயிற்சி செய்யறதுக்கான இடங்களை தேடுவாங்க அப்ப இடங்களை தேடும்போது காடுகள்ல போயிட்டு ஒரு நீர்வளம் இதெல்லாம் தேவையான ஒரு இடத்தை பார்ப்பாங்க அந்த சூழல் அமையாத இடத்த பார்ப்பாங்க பார்த்துட்டு ஒரு இடத்த அவங்க தேர்ந்தெடுப்பாங்க தேர்ந்தெடுத்துட்டு அந்த காடுகளை வெட்டி அகற்றி விட்டு அந்த நிலங்களை போர் வீரர்களுக்கான பயிற்சி மைதானமா உருவாக்குனாங்க பாதி நிலங்களை விவசாயத்துக்கு பயன்படுத்துறாங்க பாதி நிலங்களை போர் பயிற்சிக்காக பயன்படுத்துறாங்க பயன்படுத்தி இப்ப போர்க்காலங்கள்லாம் முடிவடைந்த பிறகு அந்த போர்க்குடி மக்கள் எல்லாமே வந்து விவசாய குடிகளா மாறுறாங்க விவசாய கொடிகளாக மாறும் போது அந்த நிலங்கள் வந்து ஊர்களாக மாறுகிறது அந்த ஊருக்கு அந்த விவசாய கோர்கொடிகள் விவசாய கொடிகள் ஒரு பேர் வைக்கிறாங்க என்ன இந்த நாங்க இந்த வீடு கட்டி வாழ்றோம் இல்லையா இந்த இடத்துக்கு காடுவெட்டி அப்படிங்கிற ஒரு பேர் நாங்க இந்த பேர் தமிழ்நாட்டுல பதினோரு இடத்துல இருக்கு அதனால வந்து காடுவெட்டி என்பது வரலாற்றில் இருக்கிற மிக சரித்திரமான ஒரு சொல்லுங்க இது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கறது அனைத்து சமூக பெண்களுக்காக யார பத்தி கவலைப்படாம அஞ்சாம பின்வாங்காம குரல் காத்தவனுடைய ஒரு ஒரு அடையாள குரல் இது இது அனுமதிக்க சொல்லணும் இல்லைங்க கீழே வந்து நீங்க நடந்த கதை போடுங்க அது போடுங்க சரி ஓகே அதுக்கப்புறம் நம்ம படத்துல ஹீரோ ஹீரோட ஜீப்பு புல்லட் யூஸ் பண்ணுவார் ரெண்டு வைக்கிள் யூஸ் பண்ணுவாரு அதுக்கு முன்னாடி வந்து சிங்கம் கட்சிக்கிற மாதிரியான ஒரு ஒரு படம் இருக்கும் அந்த படத்தை நீங்க வைக்க கூடாது அப்படின்னு இது ஒரு அதிர்ச்சி சார் சிங்கத்தை ஏன் சார் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றீங்க சிங்கம் ஒண்ணு சிங்கம் ரெண்டு சிங்கம் மூணு படம் வந்திருக்கு எந்த ஹீரோயிசம் பாட்டு வந்தாலும் சிங்கம் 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 வருது ஆனா என்ன சார் எங்களுக்கு வந்து ஜீப்ல புல்லட்ல கார் இருக்க கூடாதுன்னு சொல்லிங்க சார் இல்ல சார் அது ஒரு மாதிரியான நீங்க பெரிய ஏத்துறீங்க சார் என்னங்க இது தமிழ் சினிமாவில இருக்கிற எழுபத்தி பர்சன்டேஜ் படத்துல சிங்கம்னு டைலாக் யூஸ் பண்றாங்க டைட்டில் வருது வசனம் யூஸ் பண்றாங்க பாட்டுல வருது நாங்க பயன்படுத்தலாம் ஏத்துறதுக்கு என்னங்க இருக்கு அப்புறம் நாங்க எடுத்து சொல்லும் அதை அனுமதிச்சாங்க அதை விட ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் என்னன்னா அதுல வந்து நம்ம அம்பேத்கர் படம் வச்சிருந்தோம் அதை அனுமதிச்சிட்டாங்க காரல் மார்க்ஸ் படம் வச்சிருந்தோம் அதை அனுமதிச்சிட்டாங்க பெரியார் படம் வச்சுட்டோம் அதை அனுமதிச்சிட்டாங்க அதுக்கப்புறம் ஒரு படம் வச்சுன்னா இந்த படத்தை நீங்க வைக்க கூடாது அப்படின்னா யாருங்க என்னங்க அப்படின்னு கேட்டோம் அப்ப அவங்க சொன்னாங்க தியாகி அஞ்சலி அம்மளோட படம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க நான் சொன்னேன் தியாகி அஞ்சலி அம்மாளோட வரலாறு ஒண்ணு இருக்குங்க சுதந்திரம் வாங்கறதுக்கு முன்னாடியே இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர் இருந்த வீர பெண்மணி அவங்க பாரதியாரோட முதல் நினைவு நாளை நூறு கைதிகளுக்கு சாப்பாடு ஆக்கி எடுத்துட்டு போய் கடலூர் சிறையில அந்த கைதிகளுக்கு பந்தி வச்சு கொண்டாடுன ஒரு வீர மங்கை அவங்க வந்து தமிழகத்தின் ஜான்சி ராணி அவங்களுடைய யூஸ் பண்ணக்கூடாதுன்னா ஒண்ணு அதை பற்றிய வரலாறு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம் அல்லது இந்த வரலாறு சாமானிய மக்களுக்கு தெரிஞ்சிட கூடாதுன்னு நினைக்கலாம் சோ இது மாதிரி தமிழ் சினிமாவில யாரு எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு இங்க ஒரு பெரிய கார்பரேட் இருக்கு இதான் உண்மை இந்த கா இந்த உரிமையில நம்ம நம்ம வந்து ஒடுக்கப்பட்டிருக்கிறோம் இதை நம்ம சொல்லணும் அப்படிங்கறதுதான் இந்த படத்துல நாங்க பேச வேண்டிய விஷயம் அதை தாண்டி அஹ் மனித சமூகங்கள் உருவாகும் போது ஒவ்வொரு தொழிலை அடிப்படையா கொண்டுதான் கூட்டம் கூட்டமா பிரிச்சாங்க அந்த கூட்டத்துக்கு சமூகம்ங்கிற ஒரு பேரு அந்த அனுமதிச்சாங்க அதுக்கப்புறம் நான் எடுத்து சொல்லும் போது அஞ்சலி அம்மாவோட படங்கள் வந்து அனுமதிச்சாங்க இப்ப இந்த மனித சமூகங்கள் வெவ்வேறு கூட்டங்களா இருக்கும்போது அதை என்ன பண்றாங்கன்னா செய்யும் தொழில் அடிப்படையெல்லாம் பிரிக்கப்பட்டது ஆனால் மனிதனோட குறுக்கு புத்தி மனிதனோட குறுக்கு புத்தி என்னவா மாறுதுன்னா அது ஒரு பட்டியலாக மாறுது ஒன்று ரெண்டு மூணு ஒரு பட்டியலாக மாறும்போது மேலே இருக்கிறவங்களாம் உயர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கீழே இருக்கிறவங்களாம் தாழ்ந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் மனுஷன் அவனுக்குள்ள இருக்கிற குறுக்கு புத்தி அப்படி வேலை செய்யுது சரி இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தில் ஏற்பட்ட ஒரு அழுக்கு ஒரு பிழை இப்போ இந்த அட்டவணை பட்டியலோட பிழையை நம்ம எப்படி மாற்றணும் அப்படின்னா அதற்கு கல்வியறிவு தான் சிறந்த வழி முதல் வழி இரண்டாவது வழி பொருளாதார மேம்பாடு இது இரண்டாவது மூணாவது வழி வந்து புரிதலை ஏற்படுத்துவதல் வா சண்டைக்கு நீ அடிக்கலாம் நீ இரண்டு வருஷம் வாங்கினா நான் திரும்ப அடிக்கிறேன் இது இல்லை புரிதலை ஏற்படுத்துவது ஒருத்தனுக்கு அறிவில்லை மிருகமா இருக்கானா அவனை புரிய வச்சா மட்டும்தான் அவன் மாறுவான தவிர அவனை அடிச்சு அடிச்சு புரிய வைக்கிறது வன்முறையை சேர்க்கும் தலைமுறை தலைமுறையா வன்மையை சேர்க்கும் அதனால நாம ஒரு இந்த சமூக வேறுபாடை கலைப்பதற்கு நேர்மையான பாதையில போவோம் இந்த இந்த காதல் அப்படிங்கிற ஒரு சப்ப காரணத்தை வச்சுட்டு நீங்க எல்லாத்தையும் ஒழிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா அது தலைமுறை தலைமுறையை வன்மையை சேர்த்து வன்முறையை சேர்த்து கொண்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு படத்தை தான் நம்ம சொல்லியிருக்கோம் மிக தமிழ் சினிமாவில் நீண்ட நாளுக்கு பிறகு வட மாவட்டத்தில் வாழ்கின்ற மனிதர்களுடைய கலாச்சாரங்களை வாழ்வியலை அரசியலை உள்ளது உள்ளபடியாக பேசுகிறோம் இதான் இதுல என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் நம்ம படத்துல கூட நம்ம ஒரு வசனம் வச்சிருக்கோம் மரணத்துக்கு பயப்படாம பயப்படுறத மரணம்னு வாழ்றோம் நாங்க அப்படின்ற போது என்ன உயிரெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது ஏன்னா நம்ம வந்து காடு அவரை தான் நம்ம வந்து பெரிய ஒரு ஹீரோவா நினைக்கிறோம் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா நான் நிறைய பேர் போய் கதை சொல்லுவேன் டெக்னீஷியனு ஆர்டிஸ்ட் நிறைய பேரு கதை சொல்லும் போது கதை ரொம்ப பிடிக்கும் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் படத்துக்கு என்ன டைட்டில் சொல்லுவாங்க காடு வெட்டி அப்படின்னு போது ஒரு ரெண்டு நாள்ல நான் டிஸ்கஸ் முடிச்சு சொல்லட்டுமா அப்படின்னு போன நாள் போன் அடிச்சோம்னா எனக்கு கொஞ்சம் வேற ஒரு படங்கள்லாம் இருக்கு நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாமா என்னன்னா அந்த டைட்டில் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அந்த வகையில நம்ம படத்தோட ஹீரோ சுரேஷ் அண்ணா அவரை சந்திக்கும் போது சொல்லியா இந்தயா படம் பேர் இல்லையா சீர காடு வெட்டின்னு வச்சிருக்கேன் என்ன சொல்ற காடுவட்டி கதை கதையோ கதையை ஓடி அந்த டைட்டில் போதப்போட்டிங் அந்த ஹீரோக்கு சம்பளம் நீ ஷூட்டிங் சொல்லியா நீ யாரு எவ்ளோ பெரிய வீரன் அவரு அவர் என்னுடைய எனக்கு பிடிச்ச தலைவன் ரோல் அந்த நான் யார் நடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு படம் ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் எந்த நேரத்தை கூப்பிட்டாலும் எனக்கு உடனடியா வந்து நிக்கிற ஒரு ஹீரோ தமிழ் சினிமாவில இந்த மாதிரி ஒரு ஹீரோக்கள் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அந்த வகையில் ஆர்கே சுரேஷ் அண்ணனுக்கு ஒரு லட்சம் நன்றிகள் படம் எடுத்துட்டோம் உங்கள்கிட்ட ஒப்படைக்கணும் நீங்க எத்தனையோ லட்சக்கணக்கான லட்சியவாதிகளை உருவாக்கி இருப்பீங்க அந்த வகையில என்னையும் ஒரு ஒரு கடைப்பிள்ளையாக நினைத்து என்னையும் வெற்றி பெற சேர்க்க வேண்டும் என்று இரவினரும் உங்களிடம் கேட்டுக்கொள்ள நன்றி வணக்கம்